We the Phoenix.
பொதுத்தமிழ் வாக்கியத்தில் உண்டாகும் ஒருமை பன்மை பிழைகளும் நீக்கமும். ஒன்று, வண்டிகள் ஓடாது என்ற கூற்று தவறு. வண்டிகள் ஓடா என்ற கூற்றே சரியானதாகும். இரண்டு, அவை இங்கே உளது என்ற கூற்று தவறு. அவை இங்கே உள என்ற கூற்றே சரியானது. மூன்று, அது எல்லாம் என்ற கூற்று தவறு. அவை எல்லாம் என்ற கூற்றே சரியானதாகும். நான்கு, மக்கள் கிடையாது என்பது தவறு. மக்கள் இல்லை என்ற கூற்றே சரியானது. ஐந்து, வருவதும் போவதும் கிடையாது தவறு. வருவதும் போவதும் கிடையா என்பதே சரி. ஆறு, ஒன்றோ அல்லது இரண்டோ தருக என்பது தவறு. ஒன்றோ இரண்டோ தருக என்பதே சரியானதாகும். ஏழு, சென்னை என்ற நகரம் என்ற கூற்று தவறு. சென்னை என்னும் நகரம் என்ற கூற்றே சரி. எட்டு, எனது மகன் என்ற கூற்று தவறு. என் மகன் என்ற கூற்றே சரியானதாகும். ஒன்பது, ஏற்கத்தக்கது அல்ல என்பது தவறு. ஏற்கத்தக்கது அன்று என்பதே சரி. பத்து, அவளது தந்தை என்ற கூற்று தவறு. அவள் தந்தை என்ற கூற்றே மிகச் சரியானதாகும். நன்றி, வணக்கம்.
Thank you for watching. Don't forget to subscribe, like, share, and comment.